எல்லா புகழும் இறைவனுக்கே, வல்லோன் அவனே துணை நமக்கே. உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நான் காயல்பட்டினத்துடைய நகர்மன்ற தலைவி ஐ.ஆபிதா ஷேக். நான் வந்து 2011 நகர்மன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று தற்போது 2016 வரைக்கும் நான் வந்து சேர்மனாக இருந்துகிட்டு இருக்கிறேன். நான் ஏன் வந்து இந்த ஒரு சேர்மன் ஆகிறதுக்கு என்ன காரணம், எதனால் நான் வந்து இந்த இதில் போட்டியிட்டேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து சோசியல் சர்வீஸ், அதாவது வந்து சமூக விஷயங்களில் வந்து எனக்கு வந்து படிக்கிற காலத்துலேருந்தே ரொம்ப அக்கறை. அதே சமயத்தில் வந்து எங்களுடைய சிறு பள்ளியின் மூலமாக கூட ரஃபியாஸ் ரோசரிங்கிற அந்த சிறு குழந்தைகளுக்கான மழலையர் பள்ளி மூலமாக கூட நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து முன்னெடுத்திருக்கிறோம். மரக்கன்று கொடுக்குற விஷயம், அந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக் அவேர்னஸ், அந்த மாதிரி குழந்தைகளுக்கான கருத்தரங்கம், குழந்தைகளுக்கான மனநல கருத்தரங்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அறிவொளி இயக்கம், படிக்கிற காலத்தில் அறிவொளி இயக்கத்தில் இருந்து அந்த மாதிரி உள்ள விஷயங்கள், கல்வி பணிகள், இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து 2001 உள்ள நகர்மன்ற எலெக்ஷன்லேயே நான் வந்து நகர்மன்ற தலைவிக்குரிய எலெக்ஷனில் நான் போட்டி போடுறதுக்கு விருப்பப்பட்டேன். ஆனால் அப்போதைக்குள்ள குடும்ப சூழ்நிலை காரணமாக என்னால் அதில் போட்டியிட முடியலை. என்னுடைய கனவு 10 வருஷ கனவு, அது அல்லாஹ் வந்து 2011 ஒரு தேர்தலின் மூலமாக, எலெக்ஷன் மூலமாக அதை நிறைவேற்றி தந்திருக்கிறான். ஏன் வந்து எலெக்ஷனில் போட்டியிட விரும்பினேன் அப்படின்னு சொன்னால், காயல்பட்டினத்தில் வந்து நிறைய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், நிறைய விஷயங்களில் மாற்றத்தை கொண்டு வரணும், காயல்பட்டினத்தை வந்து ஒரு முன்மாதிரி நகரமாக்கி காட்டணும், காயல்பட்டினத்தினுடைய நகர கட்டமைப்பில் வந்து ஒரு சீர்திருத்தம் பண்ணணும், இந்த மாதிரி நிறையா எய்மோட பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு, மாணவர்களுக்கெல்லாம் வந்து நிறைய நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடு தான் வந்து நான் வந்து நகர்மன்ற தலைவியாக வந்து ஆகிறதுக்கு போட்டி போட்டேன். இது என்னுடைய வந்து ஒரு கனவு பாதை. இதை வந்து நான் வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய காரணம் இதுதான். ஏன்னா என்னுடைய தகப்பனார் பாளையம் இப்ராஹிம் அவர்களும் இதே மாதிரியான உள்ள விஷயங்களில் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து வந்தாங்க. எல்லா விதமான சோசியல் மூமெண்ட்லேயும் அவங்களோட சேர்ந்து நான் வந்து வேலை பார்த்துருக்குறேன். அதனால் வந்து நான் வந்து இந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஆனால் அதில் வந்து போட்டியிடுறதுக்கு வந்து முடிவு பண்ணி நாமினேஷன், அதாவது வந்து என்னென்னு சொன்னால் வந்து இது இந்த இன்சிடெண்ட்டை கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
ஒருத்தவங்க வந்து நம்முடைய பழைய முன்னாள் கவுன்சிலர் ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து பெண்களை தான் நிறுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி 2-3 பேர்கிட்ட போய் நாங்கள் கேட்டோம் தைக்காத்தெருவில். அவங்கெல்லாம் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் ஆபிதா நீ நிற்கக்கூடாதா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு நிற்கிறதுக்கு நான் 2001லேருந்தே நான் நிற்கிறதுக்கு ஆசைப்பட்டேன். ஆனால் 10 வருஷமாக வந்து முடியல அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நீனே ஏன் நிற்கக்கூடாது அப்படின்னாங்க. அப்படி சும்மா பேசிகிட்டு இருந்த ஒரு விஷயந்தான். உடனே வந்து அப்போ வந்து நீ என்ன பண்ணணுன்னேன், அப்படி நிற்கிறனா என்ன செய்யணும் அப்படின்னேன். இல்லை இந்த மாதிரி ஐக்கிய பேரவைக்கு வந்து லெட்ரு கேட்கிறாங்க, யாரெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து லெட்ரு கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் லெட்ரு கேட்கிறாங்கன்னா அப்படி லெட்ரு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஐக்கிய பேரவைன்னு போட்டு அதனுடைய பொறுப்பாளருக்கு வந்து ஒரு லெட்ரு எழுதினேன். இந்த மாதிரி லஞ்ச அப்போவுமே அந்த லெட்டர்லேயே வந்து அந்த லெட்டர்லேயே நான் என்ன குறிப்பிட்டேன்னு சொன்னால் வந்து லஞ்சம் ஊழலுக்கு எதிராகவும் ஆதிக்க சக்திகளுக்கு எதிராகவும் நான் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு போராடுவேன். லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கும் ஊழல் லஞ்சத்துக்கு எதிராகவும் ஆதிக்க சக்திகளுக்கு எதிராகவும் நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஜமாத்து எல்லா அமைப்புகளுடைய இதோடு சேர்ந்து நான் வந்து போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை கொடுத்திருந்தேன் லெட்டரை. ஆனால் வந்து அவங்க வந்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க லெட்டரை. அதுக்கப்புறம் அந்த லெட்டருடைய காப்பியை வந்து நான் வந்து எல்லா ஜமாத்துக்கும் ஜமாத்துடைய பேரை போட்டு எல்லா ஜமாத்து பள்ளிவாசல் அமைப்புகள் எல்லாத்துக்குமே வந்து அவங்களுடைய பேரை போட்டு லெட்ரு கொடுத்தேன். சில ஜமாத்துகளுடைய பெரும்பான்மையான ஜமாத்துகளுடைய முத்தவழிகளை பார்த்து நேரில் பார்த்து நானே கொண்டு போய் கொடுத்தேன். ஆதரவு கேட்டு தனியாக போய் தான் நான் கொடுத்தேன். அவங்களும் ஆதரவு தரதா சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும்போது என்னன்னு சொன்னால், திடீரென்று ஐக்கிய பேரவையிலேருந்து ஒரு லெட்ரு கொண்டுட்டு வர்றாங்க. அந்த லெட்டரில் என்னன்னு சொன்னால் வந்து அதுக்கு பேர் முச்சரிக்கையாம். அதில் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த தேர்தலில் வந்து இந்த போட்டியிடுவதற்கு உங்களை தேர்ந்தெடுத்தா, அதாவது யார் போட்டிடுறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுத்தான்னு சொன்ன அன்னைக்கு, அவங்கள தேர்ந்தெடுத்த அன்னைக்கு அவங்களுக்காக உழைப்பாங்களாம். அப்படி அவங்கள சப்போஸ் தேர்ந்தெடுக்க இல்லைன்னு சொன்னால், அவங்கள தேர்ந்தெடுக்க இல்லைன்னு சொன்னால் அவங்க யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்களுக்காக வந்து என்ன செய்யணுமா, இந்த போட்டி போடுறதுக்கு விரும்புகிறவங்க எல்லாருமே வேலை செய்யணுமா, அவங்கள எதிர்த்து வேலை செய்யக்கூடாதாம். இந்த மாதிரி ஒரு லெட்டரை வந்து கையெழுத்து கேட்டு வந்தாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், என்ன தான் தேர்ந்தெடுப்பாங்கங்கிறது வந்து என்ன நிச்சயம், நான் எப்படி வந்து கையெழுத்து போட முடியும் அப்படின்னேன். இல்லை உங்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க, நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் பின்னால் தெரியுது, இதே மாதிரி கதையை தான் வந்து போட்டியிட விரும்பி லெட்ரு கொடுத்த எல்லாத்துக்குமே இந்த கதையை தான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து முன்னாள் சேர்மன் கூட இதில் வந்து தப்பே இல்லை, அவங்கள்ட்டும் இதே கதையை தான் சொல்லியிருக்காங்க. அது நான் பின்னால் தான் நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த லெட்டரில் கையெழுத்து வாங்குறதுக்காக என்னை வந்து போகிற இடத்துலலாம் வந்து துரத்தி துரத்தி ஆள் அனுப்பி அந்த கையெழுத்தை வாங்கிடணுங்கிறதுக்காக எங்கே போனாலும், ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு போனாலும் அங்கேயும் ஆள் வந்துடும். எந்த இடத்துல இருக்கிறனோ அந்த இடத்துக்கு வந்து ஆள் அனுப்பி அந்த லெட்டரில் வந்து கையெழுத்து வாங்குறதுக்காக அவங்க முயற்சி பண்ணுனாங்க. ஆனால் நான் அந்த இதில் வந்து நான் கையெழுத்து போட இல்லை. அப்படிங்கும்போது அவங்க வந்து என்ன பண்ணாங்க, நான் வந்து ஜனநாயக முறைப்படி என்ன பண்ணேன், நான் இந்த தேர்தலில் போட்டியிட விரும்பி நான் என்ன செஞ்சேன், இந்த எலெக்ஷனில் வந்து நான் நின்றேன். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் எல்லா சமுதாய மக்களுடைய ஓட்டையும் வாக்கையும் வாங்கி இறைவனுடைய அருளால் வந்து கிட்டத்தட்ட 5000 ஓட்டு வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணேன். வின் பண்ணி வந்து இதில் என்னென்னா வந்து இதில் ஓட்டு கேட்டு நாங்கள் வந்து கேன்வாஸ் போகும்போது உள்ள விஷயங்களை சொல்லியே ஆகணும். எப்படின்னு சொன்னால் வந்து இந்த டைமில் வந்து எங்களுடைய அதாவது வந்து எல்லாருமே ஆதரவு கொடுத்தாங்க. எப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் காலையில் ஏர்லி மார்னிங் சுபு தொழுகிட்டு கிளம்புனோன்னா, ஏன்னா அப்போ தான் வந்து புறநகர் மக்கள்லாம் வந்து வேலைக்கு போயிடுவாங்க. அதனால காலையில் ஏர்லி மார்னிங் சுபு தொழுனாப்பில் வந்து கிளம்பிடுறது. நானும் என் மாப்பிள்ளையும் கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். எங்களோட வந்து அந்த டைமில் வந்து ஒரு 4-5 பேர் வந்து ஜாயின் பண்ணி கூட வருவாங்க. அப்புறம் வந்து நேரம் ஆக ஆக அது கொஞ்சம் வந்து நிறைய பேர் வந்து எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டு வந்து சேர்ந்துக்கிடுவாங்க. அது மாதிரி எல்லா தரப்புலேயும் எல்லா மக்களும் எல்லா ஜமாத்துலேருந்தும் கூட என்ன செஞ்சாங்க, நன்மையை நாடுறவங்க, ஊருடைய நலன் மேலே அக்கறை உள்ளவங்க, ஒரு ஜனநாயக முறைப்படி எலெக்ஷன் நடக்கணும்னு விரும்பின எல்லா மக்களுமே என்ன செஞ்சிட்டாங்க, எங்களோட வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. எங்களோட வந்து கைகோர்த்து எங்களோட வந்து என்ன செஞ்சாங்க, எனக்கு ஆதரவாக வந்து வாக்கு சேகரிக்க வந்தாங்க. அவங்க வாக்கு சேகரிக்க வந்த சமயத்தில் வந்து அவங்க எவ்வளோ சிரமத்துலேயும் அந்த சிரமத்தையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவங்க என்ன செஞ்சாங்க, எங்களோட வந்து வாக்கு கேட்டு வந்தாங்க. இதில் என்னன்னு சொன்னால் வந்து அந்த மாதிரி சூழ்நிலையிலாம் கூட எங்களுக்கு என்ன செஞ்சாங்க, நிறைய தூதுகள் வந்துச்சு. எப்படின்னு சொன்னால் வந்து ஒரு முக்கியமான ஒரு தொழிலதிபர்கிட்டேருந்து கூட ஃபோன் வந்துச்சு. உங்களுக்கு வந்து பண உதவி செய்யணுமா, உங்களுக்கு வந்து ஆள் உதவி செய்யணுமா அப்படிலாம் கேட்டாங்க. எல்லாம் சிறப்பாக எங்களோட இருக்குது, ஏன்னா நீங்கள் துவா மட்டும் செய்யுங்க போதும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் கடந்து தான் நம்ம என்ன பண்ணோம், இந்த எலெக்ஷனில் நின்று வின் பண்ணோம். இந்த சூழ்நிலையில் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லணும், ஓப்பனாக சொல்லணும்னு சொன்னால் எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து சொல்லிடலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த எலெக்ஷனில் எனக்காக உழைச்சவங்களை, எனக்கு ஆதரவு தெரிவித்த சில பேரை வந்து ஜமாத்தை விட்டே நீக்கி வச்சாங்க. ஏன்னா அது யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஜமாத்தை விட்டே அவங்கள என்ன செஞ்சுட்டாங்க, நீக்கிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி உள்ள சம்பவங்கள்லாம் கூட என்ன செஞ்சிச்சு, நடந்துச்சு. எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு, அது புறநகர்லேருந்து சப்போர்ட் பண்ணவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அவங்களுடைய தொழில் பாதிப்பை ஏற்படுத்தினாங்க. அதே மாதிரி உள்ளூர்லேருந்து சப்போர்ட் பண்ணவங்களுக்கு அவங்களுடைய தொழில் பாதிப்பை ஏற்படுத்தினாங்க. மறைமுகமான மிரட்டல்கள், அவங்கள வந்து நீங்கள் வந்து என்னை விட்டு விலகி போகிறதுக்காக வந்து எவ்வளோ பேரங்கள் பேசப்பட்டுச்சு. இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணாங்க. உண்மையிலேயே நம்மெல்லாம் இஸ்லாத்தில் இருக்கிறோம். ஏன்னா ஈமானை தான் நம்ம மனசில் சுமந்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ்க்கு பயந்து இறையச்சத்தோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற நம்மெல்லாம் வந்து இந்த மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலைக்கு ஏன் போனாங்க? இது kayalpattinam வரலாற்றுலேயே வந்து ஒரு கரும்புள்ளி மாதிரி இருக்குது. இந்த மாதிரி உள்ள விஷயங்களெல்லாம் அவங்கள கையில் எடுத்தது என்னென்னா, kayalpattinam வரலாற்றில் வந்து ஒரு கரும்புள்ளி ஆகி போய் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த நகரத்தில் வந்து நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஒரு முடிவு பண்ணணும். இதெல்லாம் எதை காட்டுதுன்னு சொன்னால், ஒரு ஆதிக்க சக்திகளுடைய அந்த ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை தான் காட்டுது. தன்னை மீறி எதுவும் நடந்துடக்கூடாது, தான் வச்சது தான் நடக்கணும் இந்த ஊரில். சூழ்ச்சிகளுக்கெல்லாம் பெரிய சூழ்ச்சிக்காரன் அல்லாஹ். அவன் என்ன பண்ணான், எல்லா சூழ்ச்சிகளையும் முறியடிச்சு அல்லாஹ் வந்து நேர்மையின் பக்கம், நியாயத்தின் பக்கம், நீதியின் பக்கம் அவனுடைய தீர்ப்பை வந்து சரியான முறையில் என்ன பண்ணான், தந்தான். அந்த அடிப்படையில் வந்து அல்லாஹ் வந்து ஒரு மாபெரும் வெற்றியை தந்தான். அவனுக்கே எல்லா புகழும்.